வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். என்னடா திடீர்னு தங்கத்தோட விலை 6-7 நாளாக சரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு ஆப்பு வைக்கிற விதமாக கடைசி 3 நாட்களில் தங்கத்தோட விலை வந்து சரிஞ்சதெல்லாம் போக வந்து ஏற்றமே ரொம்ப எக்கச்சக்கமாகிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. சரிவு போக ஏற்றம் மட்டுமே இந்த அளவுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்போ தான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,120 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 9,120ஆகும். 8 கிராம் 72,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 72,960 காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் 73,000 தொற்றுச்சுன்னு சொல்லலாம். 10 கிராம் 91,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 91,200 காணப்படவில்லை. 100 கிராம் 9,12,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 9,12,000 காணப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக 100 கிராமுக்கு ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாய் சரிவு போக காணப்படுது. மேலும் இது வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 74,000லேருந்து நம்மளுக்கு 69,500 வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்கிற வேலையில். அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,360 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,360ஆகும். 8 கிராம் 66,880 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 66,880 காணப்படுது. இதுவும் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 67,000 தொற்றுச்சுன்னு சொல்லலாம். 10 கிராம் 83,600 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 83,600 காணப்படவில்லை. 100 கிராம் 8,36,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,36,000 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது 66,000 காணப்படுறது. மேற்கொண்டு 69,000லிருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 63,000 64,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்க முடியும். ஒரு கிராம் 6,900 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 6,900 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 55,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 55,200. 10 கிராமோட விலை 69,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 69,000 காணப்படுற விலை. 100 கிராமோட விலை 6,90,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 6,90,000 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 57,000லேருந்து 52,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் 88% இருக்குது. இந்த பாதிப்புகள், அதாவது பங்குச்சந்தை பாதிப்புகள்லேருந்து இப்போ தான் ஒரு அளவுக்கு மீண்டு வருது. சிறிது மீட்சி கண்டதை பிறகு பங்குச்சந்தைக்கு வில்லனாக வந்தவர் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப். அவர் வரி விதிப்பு நடவடிக்கை இந்திய பங்குச்சந்தை கதற வைத்துள்ளது. கடந்த அக்டோபர் முதல் பிப்ரவரி வரையான 5 மாதங்களில் பங்குச்சந்தையானது சரிவு பாதையில் இருந்தது. இப்பொழுதுதான் சிறிதளவு மீண்டு கொண்டு வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை.